திருவிழாவால் நிலச்சரிவிலிருந்து உயிர் பிழைத்த மக்கள். வயநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் நடந்தது என்ன? Wayanad நிலச்சரிவு துயரம் நாடு முழுவதையும் சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதே முண்டக்கை பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டும் ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில்தான் அப்போது நடந்த நிலச்சரிவுடன் சமீபத்தில் நடந்த நிலச்சரிவை ஒப்பிட்டு தேசிய தொலையுணர்வு மையம் சில ஆச்சரிய தகவல்களையும் வெளியிட்டுள்ளது. கேரளா மாநிலம் Wayanad மாவட்டம் சூரல்மலை முண்டக்கை பகுதிகளில் அடுத்தடுத்து நடந்த நிலச்சரிவில் சுமார் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். இது இந்தியாவில் ஏற்பட்ட மிகப்பெரிய நிலச்சரிவு என்று அந்த மாநில அரசும் விஞ்ஞானிகளும் கூறி வருகின்றனர். வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்படுவது இது முதல் முறை அல்ல. ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புத்துமலை பகுதியிலும் இதே முண்டக்கை பகுதியில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டும் கூட நிலச்சரிவு ஏற்பட்டுள்ளது. முண்டக்கையில் நடந்த இரண்டு நிலச்சரிவு சம்பவங்களை ஒப்பிட்டு பல்வேறு விவாதங்களும் நடந்து வருகின்றன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கில் ஜூலை ஒன்றாம் தேதி முண்டக்கையில் நடந்த நிலச்சரிவு சம்பவம் தொடர்பாக கோழிக்கோட்டில் உள்ள நீர்வள மேம்பாட்டு மற்றும் மேலாண்மை மையம் ஆய்வு செய்தது. அதன்படி அந்த நிலச்சரிவு கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி இருநூத்தி நாற்பது மீட்டர் உயரத்தில் உருவாகியுள்ளது. பாறைகளும் மரங்களும் சுமார் ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தொலைவுக்கு அடித்து செல்லப்பட்டு அருணாப்புழா ஓடை வழித்தடத்தில் இருந்து அனைத்தையும் வாரி சுருட்டியது. சமீபத்தில் நடந்த நிலச்சரிவு தொடர்பான சேட்டலைட் படத்தை இஸ்ரோ வெளியிட்டிருந்தது. இந்த சம்பவத்தில் ராட்சத பாறைகள், மரங்கள் உள்ளிட்டவை எட்டு கிலோமீட்டர் தொலைவுக்கு அடித்து செல்லப்பட்டுள்ளது. கடல் மட்டத்தில் இருந்து சுமார் ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பது மீட்டர் உயரத்தில் இருந்து நிலச்சரிவு உருவாகியுள்ளது. முக்கியமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு சுமார் எண்பது ஏக்கர் பரப்பளவில் தான் நிலச்சரிவு உருவானது. அதனுடன் ஒப்பிடும்பொழுது இந்த முறை இருபத்தி ஒரு ஏக்கர் குறைவு. இருப்பினும் இந்த நிலச்சரிவு பேரழிவை ஏற்படுத்தியுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு நடந்த நிலச்சரிவில் பதினாலு பேரும் உயிரிழந்துள்ளனர். இந்த நிலச்சரிவில் உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை முன்னூறை தாண்டிவிட்டது. மேலும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்களுடைய நிலை என்ன ஆனதென்றே தெரியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஏற்பட்ட நிலச்சரிவிலும் கடுமையான சேதாரங்கள் ஏற்பட்டிருக்க அதிக வாய்ப்பிருந்தது. நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட வனப்பகுதியில் நடந்ததாலும் பெரும்பாலான தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் திருவிழாவில் கலந்து கொள்ள சென்றதாலும் பாதிப்பு ஏற்படவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டும் மழையும் அதிகம் இருந்தது. இருபத்தி நாலு மணி நேரத்தில் முன்னூறு மில்லிமீட்டர் மழை பெய்திருந்தது. அந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு ஜூன் ஜூலை காலகட்டத்தில் ஆயிரத்தி நானூறு மில்லிமீட்டர் மழையும் கொட்டியுள்ளது. சமீபத்தில் நடந்த நிலச்சரிவின் போது முண்டக்கையில் இருபத்தி நாலு மணி நேரத்தில் முன்னூத்தி எழுபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழையும் பெய்துள்ளது. பாசக், நரசிம்மா பிரசாத் ஆகிய இரண்டு விஞ்ஞானிகள் இந்த ஆய்வை மேற்கொண்டுள்ளனர். நிலச்சரிவு உள்ளிட்ட பேரிடர்களிலிருந்து தப்பிக்க அந்த பகுதிகளை நிலச்சரிவு பாதிக்கப்பட்ட பகுதிகளாக அறிவித்து அங்கு கட்டிடங்கள் கட்டுவது உள்ளிட்ட மனித நடமாட்டத்துக்கு முற்றிலும் தடை விதிக்க வேண்டும் என்று அந்த ஆய்வில் குறிப்பிட்டுள்ளது. இது குறித்து பலரும் தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் அப்படி விமர்சனமும் செய்து வருகின்றனர். தொடர்ந்து அடுத்தடுத்து செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Asianet News Tamil சேனலையும் Subscribe பண்றீங்க.